முதல் வாரம் புதன்கிழமை உடல் மற்றும் இயக்க வளர்ச்சி செயல்பாடு. செயல்பாடு பெருந்தசை வளர்ச்சி செயல்பாடு. ஒரு காலால் கயிறு தாண்டுதல். தம்பி இங்கே பாருங்களேன், இங்கிட்ட ஒரு ஆள் இங்கிட்ட ஒரு ஆள் கயிறு பிடிச்சிருக்காங்கல்ல, ஆ இந்த கயிறை வந்து நீங்கள் தாண்டி வரணும். இதன் மூலமாக பெருந்தசை வளர்ச்சி திறன் கிடைக்கும். சரிங்களா? செய்யலாமா தங்கம்? ம் ஓகேம்மா. ஒவ்வொரு ஆளாக செய்யுங்க. செய்யுங்க பார்க்கலாம். தம்பி நீங்கள் செய்யுங்க. சூப்பர். அஸ்லாம் நீங்கள் வாங்க. Very good. Abdul Hasif வாங்க. Very good. Rayon வாங்க. சூப்பர். அப்துல் சலாம் வாங்க. சூப்பர். கற்றல் வெளிப்பாடு. இந்த செயல்பாட்டின் மூலம் குழந்தைகள் அறிவுரைகளை கேட்டு அதற்கு ஏற்ப செயல்படுவார்கள். குழந்தைகள் இச்செயல்பாட்டில் மகிழ்ச்சி அடைவார்கள். குழந்தைகளுக்கு உடல் இயக்கம் முழுமையாக கிடைக்கும். குழந்தைகளுக்கு அவரவர் வாய்ப்பு வரும் வரை காத்திருத்தல் பழக்கம் வளர வாய்ப்பு ஏற்படுகிறது. குழந்தைகளுக்கு பெருந்தசை வளர்ச்சி திறன் கிடைக்கிறது.